வேணும்னு தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
குஜராத் மாநிலத்தில் புஜ்ஜுங்கிற ஒரு மாவட்டத்தில் மாதாபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் உள்ள பெண்கள் 300க்கு மேற்பட்டவர்கள்லாம் 1971இல் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு கடுமையான போர் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கிழக்கு பாகிஸ்தான் தான் பங்களாதேஷுங்கிற ஒரு புதிய நாடு ஒன்று உருவாகுது. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 8 1971இல் அங்கே ஒரு ஏர்பேஸ் இருக்குது புஜ்ஜில். அந்த ஏர்பேஸை ரன்வே பார்த்தீங்கன்னா இந்த பாகிஸ்தான் படைகளை தாக்குதலில் முற்றிலும் சேதமடைஞ்சிருச்சு. அதை சரிப்படுத்தினா தான் அங்கே உள்ள ஃபைட்டர்லாம் போர் விமானம்லாம் போயிட்டு தாக்க முடியும். அப்படிப்பட்ட சூழலில் பார்த்தீங்கன்னா கூலி ஆட்கள் பணியாளர்லாம் யாருமே கிடைக்கவே இல்லை. அப்போ இந்த 300 பெண்கள் அந்த மாதாப்பூர் கிராமத்துலேருந்து வந்து தான் அந்த ஓடுதளத்தை வந்து சரி செஞ்சு உதவி பண்ணியிருக்காங்க. 72 மணி நேரத்தில் சரி செய்யப்பட்டு தான் அங்கேருந்து இந்திய போர் விமானம்லாம் டேக் ஆஃப் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா 13 நாள் தான் பாகிஸ்தானை மண்டியிட வச்சு கிழக்கு பாகிஸ்தான் பங்களாதேஷ் ஒரு புதிய தேசம் ஒன்று உருவானது. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏர்பேஸ் கமாண்டராக இருந்தவர் தான் விஜய் குர்னிக்கு. இவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் குஜராத்துக்கு வந்த மோடி கூட இந்த 300 பெண்களை சந்தித்து அவங்களுக்கு பரிசெல்லாம் கொடுத்துருக்காங்க.